இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு தட்டு இட்லியும் சிக்கன் சால்னாவும் தான் செய்ய போறோம். தட்டு இட்லி சிக்கன் சால்னான்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. டி நகருக்கு போனாலே நிறைய தட்டு இட்லியும் சிக்கன் சால்னாவும் ரொம்ப ஃபேமஸாக இது பண்ணுவாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதை வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நிறைய வாட்டி நான் போய் அங்கே போய் டி நகரில் போய் அந்த தட்டு இட்லியும் சால்னாவும் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ அதை வந்து நம்ம வீட்டில் எப்படி செய்யக்கூடாதுன்னு நினச்சிட்டு அந்த மாதிரி மாவு அரைச்சிட்டு நானும் தட்டு இட்லி சிக்கன் சால்னா வந்து நான் எங்கள் வீட்லேயே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இந்த வீடியோ வந்து எப்படி செய்யலாம், அதை எப்படி மாவு அரைக்கலாம், எப்படி சால்னா செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நான் மாவு வந்து நான் தட்டு இட்லிக்கு வந்து மாவு அரைச்சி நான் ரெடி பண்ணியே வச்சுட்டேன். நான் அரைக்கும் போது உங்களுக்கு வீடியோ காட்டலை. நான் அளவு மட்டும் எந்த அளவு போடணுங்கிறத மட்டும் சொல்கிறேன். அரிசி வந்து நம்ம மூணு உலக்கு, அதாவது மூணு உலக்கோ இல்லைன்னா டம்ளரு, எதை எந்த இதில் அரிசி எடுக்கிறீங்களோ அதில் மூணு பங்கு அரிசி எடுத்தீங்கன்னா ஒரு பங்கு உளுந்து போடணும். ஒரு அரைவாசி பாதி, அதாவது பாதி வந்து ஜவ்வரிசி போடணும். நம்ம வந்து சாதாரண மினிமம் டெய்லி அவிக்கிற இட்லிக்கு வந்து நாலுக்கு ஒரு உளுந்து போடுவோம். ஜவ்வரிசி எதுவுமே சேர்க்க மாட்டோம். அதோட கொஞ்சம் வெந்தயம் போட்டு அரைச்சிருவோம். இந்த இதுக்கு வந்து நான் மூணுக்கு ஒரு உளுந்து, கொஞ்சம் அரை பாதி ஜவ்வரிசி, அப்புறம் வந்து கொஞ்சம் வெந்தயம், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட வெந்தயம் போட்டுட்டு நம்ம உளுந்து தனியாக அரைக்கணும். நம்ம அவு இது ஜவ்வரிசியும் அரிசியையும் தனியாக அரைச்சி நல்லா நான் அரிசி அரைக்கும் போது வந்து எப்படி அரைக்கணும், ரொம்ப நைஸாக அப்படியே வலுவலுன்னு அரைக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி இட்லி வந்து அரைச்சி எடுத்து இதுதான் வந்து தட்டு இட்லிக்கு வந்து அளவு. அரைச்சி வச்சிருக்க தட்டு இட்லியை வந்து நான் ஊற்ற போகிறேன். ஏற்கனவே நான் இடியாப்ப ஸ்டாண்டுக்கு இந்த தட்டு வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். கடையிலையும் விற்கிது. இந்த த தட்டில் வந்து ஸ்டாண்டில் போட்டோம்னாக்கி நல்லா வெந்து வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னு நம்ம நாளைக்கு நீங்கள் இட்லி பானையிலேயே நம்ம வீட்டில் இருக்கிற தட்டுலேயே கூட இட்லி பானைக்குள்ளே சின்ன சின்ன தட்டாக எடுத்து வச்சு அந்த மாதிரியும் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ தட்டு இட்லி வந்து இட்லி வேக வைக்கிறதுக்கு தண்ணியை கொதிக்க வச்சிருக்கேன். தண்ணி சூடாயிட்டு இருக்கு. இப்போ வந்து இட்லியை வந்து ஊற்றுறோம். இதில் வந்து ஒரு ரெண்டே கால் ஸ்பூன், ரெண்டே கால் கரண்டி கிட்ட ஊற்றலாம் இட்லிக்கு. இப்படி ஊற்றிட்டு நல்லா இப்படி, அதாவது இந்த தட்டுக்கு வந்து முக்கால் வாசி தான் இட்லி இருக்கணும். அப்புறம் வந்து மேலே கொஞ்சம் உப்பி வெந்து வரும்போது கொஞ்சம் உப்பி வந்துடும். அதனால முக்கால் வாசி இருக்கிற மாதிரி பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்படியே ஒவ்வொரு தட்டாக ஊற்றிட்டு இப்படி ஸ்டாண்டு தூக்கி வச்சிட வேண்டியது. நான் அந்த வந்து மூணு தட்டுமே ஊற்றிட்டேன். பத்து அதை சொல்ல மறந்துட்டேன். தட்டில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மாவு ஊற்றுறதுக்கு முந்தி எண்ணெய் த தடவிக்கோங்க. நம்ம எதுவும் துணி போடலை, அதனால எண்ணெய் தடவிட்டு அப்போ வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இந்த ஸ்டாண்டோட அப்படியே தூக்கி வச்சுட்டு, ஆனால் நார்மல் இட்லி வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குலாம் உங்களுக்கு வெந்துடும். இந்த இட்லி வந்து வேகிறதுக்கு ஒரு ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நிமிஷம் கிட்ட ஆகும். அது பாட்டுக்கு அந்த அடுப்புல வெந்துட்டு இருக்கட்டும். இந்த அடுப்புல நம்ம வந்து சால்னா தாளிக்கிறத பார்த்துருவோம்.
இப்போ வந்து நான் வதக்க வேண்டிய ஜாமான்லாம் ஃபர்ஸ்ட் வதக்க போகிறேன். இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். அதாவது ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், இந்த ஸ்டார் பூன்னு சொல்கிறது அதில் வந்து நான் பாதி கால்வாசி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு கடல் பாசி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். இந்த முந்திரி பருப்பை மட்டும் விட்டுறேன். இது எல்லாத்தையுமே உள்ள சேர்த்துறேன். இது வந்து நல்லா அப்படி வாசனை வரணும். நல்லா அப்படி அந்த பொரிஞ்சு இந்த சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் ஒரு செகண்ட் அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கிட்டு வறுத்து விடுங்க. இது நல்லா வறுபட்ட உடனே இதில் ஒரு கைப்பிடி அளவுன்னு சொல்ல முடியாது, ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் இதை வந்து உள்ள சேர்த்துறேன். இந்த வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்த உடனே ஒரு அஞ்சாறு பல்லு அஞ்சாறு முந்திரி பருப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் கிட்ட கசகசாவும் உள்ள சேர்த்துறேன். அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம வந்து கசகசா ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. இன்னும் அடுத்து தேங்காய் போடும்போது வறுபட்டுரும். இது ரொம்ப கருகிட்டுனாலும் கசப்பு கசப்பு அடிச்சிடும். அதனால கசகசாவை போட்ட உடனேயே கொஞ்ச நேரத்துல எல்லாம் தேங்காய் போட்டுறேன். தேங்காய் வந்து ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் கிட்ட இருக்கும் தேங்காய் அளவு. நான் வந்து சிக்கன் வந்து கால் கிலோ சிக்கன்ல தான் சால்னா பண்ண போறேன். ஒரு மூணு பேர் அப்படி சாப்பிட்ற மாதிரி தான் நான் செய்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இன்னும் கொஞ்சம் நிறைய செய்யணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொருளை வந்து கூட்டி போட்டுக்கோங்க. இந்த தேங்காயை வந்து கொஞ்சம் வறுபடணும். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு கொஞ்சம் வறுத்து விட்டுறலாம். இது வந்து தேங்காய் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுருக்கு. நல்லா தேங்காயோட வாசனை வந்து நல்லா வெளியில வரும்போது இந்த மாதிரி அளவுக்கு நான் எடுத்துடுறேன். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில நல்லா, அதாவது ரொம்ப நைஸாக வலுவலுன்னு அரைக்காம ஓரளவு கொஞ்சம் மீடியமாக சைஸில் மீடியமான இதில் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே நம்ம வந்து சிக்கனை வந்து தாளிக்கிறத பார்த்துருவோம். அடுப்பில் நான் வந்து இந்த சால்னாவை தாளிச்சு விடுறதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த சால்னானாலே கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கணும். இதில் வந்து ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போடுறேன். ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட சோம்பு போடுறேன். ஏற்கனவே நம்ம சோம்பு பட்டை கிராம்பு எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். அதனால இது வாசனைக்கு கொஞ்சமாக சோம்பும் ஒரே ஒரு பிரிஞ்சி இலையும் போட்டிருக்கேன். இதில் வந்து ரெண்டு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் உள்ள சேர்த்துறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வெங்காயம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி வெந்து வரணும். இதோட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வாசனைக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் உள்ள போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட போடுறேன்.
இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு கொஞ்ச நேரம் இப்படி வதக்கி விட்டுறலாம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன உடனே ஒரு ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளியை எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அது வரைக்கும் வதக்கி விடுவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம்னாலைக்கு சீக்கிரமா தக்காளி வந்து வதங்கி வந்துடும். அதனால நான் இந்த குழம்புக்கு தேவையான சால்னாக்குள்ள உப்பையே கொஞ்சம் போட்டுட்டேன். அப்படி பத்தலைன்னா அப்புறம் ரெண்டாந்திரம் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வெந்து வரணும். இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து நான் கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த கால் கிலோ சிக்கனையும் உள்ள சேர்த்துறேன். சேர்த்துட்டு சிக்கன் வந்து கொஞ்ச நேரம் அப்படி எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். வதங்கி அதுல கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கி விடணும். சிக்கன் வந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துறோம். மிளகாத்தூள் வந்து நான் அந்த இந்த ஸ்பூனால் ஒரு ஒன்னே கால் ஸ்பூன் கிட்ட போடுறேன். மல்லி ஸ்பூன் வந்து அந்த சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவு கிட்ட இருக்கும், அதை போட்டுறேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு பத்து பதினஞ்சு இலை புதினா இலை. இந்த புதினா இலையும் சால்னாக்கு வந்து இந்த புதினா இலை சேர்த்தா தான் டேஸ்ட் வரும். ஒரு பத்து பதினஞ்சு இலை கிட்ட போடுறேன். கொஞ்சமாக மல்லி இலையும் உள்ள சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயிலேயே அந்த மசாலாவை வந்து வதக்கி விடுவோம். கொஞ்ச நேரம் அப்படி ஒரு செகண்ட் இப்படி வதக்கி விட்டா போதும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து தண்ணி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் தான் வைக்க போகிறேன். ஏன்னு கேட்டோம்னா அன்னைக்கு சிக்கன் வந்து நல்லா குழஞ்சி வந்தால் தான் அந்த சால்னாவோட டேஸ்ட் வந்து நல்ல, அந்த சால்னால வந்து சிக்கன் வா இதை இறங்கி நல்ல வாசனையாக இருக்கும். அதனால தண்ணி முங்குற அளவுக்கு இப்படி தண்ணியை வச்சுட்டு இப்போ குக்கரை மூடிட்டு விசில் போட்டுறேன். இது ஒரு ரெண்டு விசில் வரட்டும். நல்ல ஃபுல் ஸ்பீட்லேயே வச்சுட்டேன். ஒரு ரெண்டு விசில் வந்து ஒரு சிம்மில் ஸ்லோவாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு இறக்கிடலாம். அதுக்குள்ளே இட்லி வெந்துருச்சே பார்ப்போம். இட்லி வந்து வெந்துட்டு வெந்துட்டான்னு பார்க்கறதுக்கு நான் லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி லைட்டாக கத்தியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாவு இல்லை அப்படின்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ வந்து நான் தட்டை வந்து எடுத்துடுறேன். நல்லா இட்லி வந்து நல்லா வெந்து நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்க. இந்த இட்லி வந்து நான் கொஞ்ச நேரம் எடுத்து நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த இதை வந்து லைட்டாக இப்படி எடுத்தீங்கனாலே வந்துடும் இட்லி. இப்போ இந்த பிளேட்டில் கொட்டிக்கிறேன்.
இந்த மாதிரி சூப்பரான தட்டு இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. இந்த மாதிரி இதோட அள இந்த நான் சொன்ன அளவோட இந்த மாதிரி தட்டு இட்லி பண்ணீங்கன்னா இட்லி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம டி நகர் ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கே வந்து விரும்பி சாப்பிட போகணும்னு ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிட்றதுக்கு போவோம். அதை வந்து நம்ம வீட்லயே செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம பசங்க வந்து ரொம்ப விரும்பி நம்மளை வந்து ரொம்ப பாராட்டுவாங்க. இந்த மாதிரி தட்டு இட்லியும் சிக்கன் சால்னாவும் செஞ்சு கொடுத்து பாருங்க. எங்க ராஜி ஏன்னா நல்லா இருந்ததா இல்லையா?
நான் அப்பெல்லாம் அப்படியே பாராட்டலாம் இல்லையே.
நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா?
நல்லா தான் இருந்துச்சு.
சூப்பர். சிக்கன் சால்னாவுக்கும் தட்டு இட்லிக்கும் எப்படி இருக்குது அவன் சொல்லு ஃபர்ஸ்ட்.
நல்லா தான் இருந்துச்சு.
நீ பாராட்ட மாட்ட.
நல்லா இருந்துன்னு சொன்னா இல்லையா?
ஆ சரி, அது மாதிரி இப்போ வந்து இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சால்னா வந்து பார்ப்போம். இந்த குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்து நல்லா ஏரும் போயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காயை வந்து உள்ளே சேர்த்துற போகிறோம். இந்த தேங்காய் வந்து இந்த பாருங்க, இந்த அளவுக்கு ரொம்ப நைஸாக இல்லாமல் ஓரளவு கொஞ்சம் இப்படி திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைக்கணும். இப்போ வந்து இந்த தேங்காயை வந்து உள்ளே சேர்த்துறேன். இந்த தேங்காயும் போட்டுட்டு நம்ம வந்து சால்னா வந்து நல்லா இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் நல்லா தண்ணியாக தான் வைக்கணும். அதனால நான் கொஞ்சமாக தண்ணியும் உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு நல்லா இந்த தேங்காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். இப்போ வந்து நல்லா வந்து சால்னா வந்து நல்லா கொதிச்சுட்டு நல்லா கொதிச்ச வந்து லாஸ்ட்டை வந்து இந்த கொத்தமல்லியை போட்டுட்டு நான் அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுருக்கேன். ஸ்லோவாக வச்சு நம்ம தாளிக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நான் தாளிக்கிறதுக்கு இந்த அடுப்பில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெயிலேயே வந்து நான் மிளகாத்தூள் கொஞ்சோன்னு போட போகிறேன். மிளகாத்தூள் வந்து நான் வந்து இது இந்த மிளகாத்தூள் போடுறேன், காஷ்மீர் ரெட் சில்லி தான் போடுறேன். நீங்கள் நார்மல் மிளகாத்தூளாக இருந்த அன்னைக்கு கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா அதில் ஏற்கனவே கரெக்டான காரம் போட்டு நம்ம இது பண்ணி வச்சுருப்போம். இது வந்து நான் இந்த இது வந்து கலர் கொடுக்கும், ஆனால் காரம் ஜாஸ்தி இருக்காது. அதனால நான் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட இந்த எண்ணெயிலேயே போட்டுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த எண்ணெயிலேயே இப்படி போட்டுடலாம். போட்டுட்டு இப்படி ஒரு கிளறு கிளந்து விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் உள்ளே போட்டுறேன். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் நான் மிளகாத்தூளே போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த தாளிப்பை வந்து அப்படியே இந்த சால்னால ஊற்றிடலாம். ஊற்றிட்டோம் அப்படின்னம்னா நல்லா கடையில் கலர்ஃபுல்லாக வச்சுருக்கிற மாதிரி நல்ல சால்னா கிடைக்கும். இப்போ வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து நான் இந்த அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் காட்டு.
சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஒரு கலர் கலந்து விட்டுட்டு இப்போ இட்லி மேலே அதை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சால்னா வந்து நான் தட்டு இட்லியில் மேலே ஊற்றிட்டு சாப்பிட்றதுக்கு எப்படி சால்னா ஊட்டி நம்ம கடையில் டி நகரில் இப்படி தான் கொடுப்பாங்க. ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தட்டு இட்லி செஞ்சுட்டு சிக்கன் சால்னாவும் வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.